அவ கூட ஹனிமூன் போயிட்டு வருவியா? பொம்பளை பொறுக்கி. ஏய், கையை விடு. என்ன கல்யாணம் பண்ணிட்டு? கையை விடு, கையை விடு, கையை விடு, கையை விடு. ஏய், நீ யாரு? கையை விடு. கார்ல வர்றான் பாரு, உனக்கு புடிங்க. அந்த பொம்பளை பொறுக்கி புடிங்க. காசு இருந்தா இதான பண்ணுவீங்களா? ஆமாங்க, காசு இருந்தா இதான பண்ணுவீங்களா?
என்னை திருமணம் செய்துவிட்டு அவளுடன் ஹனிமூன் போயிட்டு வரியாடா என்று பெண்ணால் கோவை ஏர்போர்ட்டில் பரபரப்பு. கோவை விமான நிலையத்தில் வைத்து என்னை திருமணம் செய்துவிட்டு அவளுடன் ஹனிமூன் போயிட்டு வரியாடா என்று கணவனை தகாத வார்த்தையால் திட்டியுள்ளார் ஒரு பெண். இதனால் அங்கு பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. கோவை விமான நிலையத்திலிருந்து சென்னை, பெங்களூரு, ஐதராபாத், டெல்லி, கொச்சின், மும்பை என உள்நாட்டுக்கு 30 விமானங்களும் வெளிநாடுகளுக்கு 3 விமானங்களும் இயக்கப்படுகிறது. அதன்படி கோவை விமான நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு சராசரியாக 10,000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு 7:20 மணிக்கு சென்னையிலிருந்து கோவைக்கு வந்த விமானத்தில் பயணிகள் வந்து வெளியே சென்ற பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு ஆணும் பெண்ணும் விமான நிலையத்தில் பயணிகள் வெளியேறும் வழியில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு காத்திருந்த இளம்பெண் ஒருவர் அனைவரது முன்னிலையிலும் என்னை திருமணம் செய்துவிட்டு அவளுடன் ஹனிமூன் போயிட்டு வரியாடா என்று கணவனை தகாத வார்த்தையில் ஆத்திரத்தில் பேசி ஓடி வந்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பாராத அந்த தம்பதி விரைந்து சென்று அங்கு வந்த காரில் ஏறினர். அதே வேளையில் அங்கிருந்த நபர் ஒருவர் ஆத்திரத்தில் கத்தியபடி இருந்த இளம்பெண்ணின் கையை பிடித்து சமாதானம் செய்ய முயன்றுள்ளார். அப்போது மேலும் ஆத்திரத்தில் பொங்கிய இளம்பெண் அவரது கன்னத்தில் பலார் என்று அறைந்ததுடன் அவரது சட்டையை பிடித்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டார். மேலும் அப்படி இதே போல சமரசம் செய்ய முயன்ற அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரிடம் தடுக்க சென்றபோது காசு இருந்தால் என்ன வேணும்னாலும் செய்வீர்களா என்று கேட்டு வாக்குவாதமும் செய்துள்ளார். தொடர்ந்து தன்னை கண்டதும் காரில் தப்பி ஓடிய அந்த நபர் கோவை ராஜவீதியில் ராஜா ஸ்டோர்ஸ் என்ற பெயரில் கடை நடத்தி வருவதாகவும் ஏற்கனவே தானும் அவரும் காதலித்து திருமணம் செய்து பின்னர் பிரிந்த நிலையில் மீண்டும் தன்னை சமாதானப்படுத்தி தனியே வீடு எடுத்து தங்க வைத்ததாகவும் பின்னர் வீடியோ எடுத்து மிரட்டி வந்ததாகவும் கூறினார். மேலும் தற்போது தனக்கு தெரியாமல் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து ஹனிமூன் சென்று வந்துள்ளதாகவும் காவல்துறையில் ஏற்கனவே வழக்கு உள்ளதாகவும் எனவும் கூறி ஆத்திரத்தில் கூறியதுடன் அங்கு இருந்தவர்களை பார்த்து இத்தனை பேர் நிற்கிறீர்கள், காரில் அவனை தப்பித்து செல்கிறார், யாரும் அவனை பிடிக்கவில்லை எனவும் கேள்வி கேட்டு அங்கிருந்தவர்களை திட்டியுள்ளார். இளம்பெண்ணின் கதறலால் கோவை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அவ கூட ஹனிமூன் போயிட்டு வருவியா? பொம்பளை பொறுக்கி. என்ன கல்யாணம் பண்ணிட்டு?
ஏய், கையை விடு சொன்னேன். கையை விடு சொன்னேன். கையை விடு சொன்னேன். கையை விடு சொன்னேன். கையை விடுன்னு சொன்னேன். அவனை நம்பாதேன்னு சொல்லிட்டேன். என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஆ? உனக்கு கையை விடு சொன்னேன். கையை விடு சொன்னேன். கையை விடு. கையை விடு. ஏய், நீ யாரு? கையை விடு. கையை விடுன்னு சொன்னேன். ஏய், கையை விடு. கையை விடு சொல்லுங்க. கையை விடு சொல்லுங்க. ஆமா, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏய், கையை விடு. அவனை வீடு புடிங்க. அவன் பாருங்க, அந்த கார்ல வர்றான் பாருங்க, அவனை புடிங்க. அந்த பொம்பளை பொறுக்கி புடிங்க. நீ ஆபீஸ்ல நீ ஆபீஸ்ல என்ன பேச பண்ணோம்? அவனை சேஃப்டி அனுப்புறதா? என்ன சேஃப்டியா? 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 காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? ஆமாங்க, காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? ஏய், நீ ஒரு பொம்பளை பொறுக்கி. அவன் போனா பாரு, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. என்ன கரெக்டா பேசுற? சீ, வாய் மூடு. பொம்பளை பொறுக்கி நாய்ங்களா? பொம்பளை பொறுக்கி. வயிறு எரியுது, நான் சத்தியமா சொல்றேன். அவனை எல்லாம் இவ்வளவு பேருக்கு இன்னொரு யாராவது புடிச்சீங்களா? ஒரு ஆள் புடிச்சீங்களா? ஒரு ஆள் புடிச்சீங்களா அவனை? இவ்வளவு பேர் வீடியோ மட்டும் எடுக்கிறீங்களே.